எப்படி வந்து சசிகலா அறிமுகப்படுத்துக்கு அப்புறம் எடப்பாடி பிரபலமானாரோ அதே மாதிரி விஜயமா புத்தக வெளியீட்டுக்கு அப்புறம் பேசுனதுக்கு அப்புறம் அர்ஜுன் அதை ரொம்ப பிரபலமாயிட்டாரு.
அதாவது இவருடைய மாமனார் வந்து மிகப்பெரிய லாட்ரி சாம்ராஜ்யத்தினுடைய சேர்ந்தவர் இல்லையா? ஆகையால அவருக்கு ஒரு அரசியல் தேவை. இவர் வந்து நிறைய நிதிகள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தன்னுடைய பாண்டு மூலமா வழங்கியிருக்கிறார். காரணம் என்னன்னா, இவர் எப்படியாவது திமுக எப்படியாவது நம்மளும் ஒரு சட்டமன்ற அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்புக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய திமுக வளையத்துல நாளைக்கு நம்மளுடைய குடும்ப அரசியலுக்கு இடையூறுவாக இருக்கும். ஆகையால இவரை வந்து அதிகமாக பணத்துக்காக பயன்படுத்தியிருப்பாங்களே ஒழிய அரசியலுடைய சூழ்நிலைக்கு அவரு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மேல யாருக்குமே அவரு இருக்கும் பொழுது அவரு வந்து ஏமாற்றப்படுகிறார், பழிவாங்கப்படுகிறார்.
அதனாலதான் திருமா அவர்கள் வந்து புது தொகுதி கேட்டதோ எம்பி எலெக்ஷன்ல.
அதே தான். ஆகையால இவர் ஒரு வகையில விஜயோட இவர் சேருவார். அது மாதிரி அது எனக்கு என்னமோ அது தெரிகிறது. காரணம் விஜய்க்கு ஏன் தேவைப்படுகிறது என்று பார்த்தா, விஜய் கட்சியில இரண்டாம் கட்ட தலைவர்கள் தேவைப்படுதுல்ல.
இல்ல, விஜய் கட்சியில ஆல்ரெடி இல்ல அவர் விஜய் கட்சியை இரண்டாம் கட்ட தலைவரா அறிமுகம் புஸ்ஸி ஆனந்த் வந்து ரொம்ப அறிமுகப்படுறாரு.
அவருக்கு
அதாவது விஜய்க்கு அடுத்தபடியா பொதுச் செயலாளர் அப்படின்ற பதவி கொடுத்திருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் வந்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சு மாவட்ட பொறுப்பாளர், தொகுதி வாரியா பொறுப்பாளர் நியமிச்சுட்டு சிறப்பாக கட்டமைச்சுட்டு இருக்க சூழ்நிலை நீங்க வந்து இரண்டாம் கட்ட தலைவரே இல்லைன்னு சொல்ல எப்படி சொல்றீங்க? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழா கார்த்திக். இன்னைக்கு சோசியல் மீடியால அதிகமா பேசக்கூடிய ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுன் ஆதவ். அதாவது இவரை பத்தி நிறைய விமர்சனங்கள் இருந்தாலும் ஒரு அரசியல் விமர்சகர்கிட்ட இவரை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலான்றக்காக திருநெல்வேலியிலிருந்து பொற்கை பாண்டியன் அப்படின்ற ஒரு அரசியல் விமர்சகர், எனக்கு நல்ல நண்பரும் கூட, அவர் இன்னைக்கு நம்ம திருநெல்வேலியிலிருந்து ஆன்லைன் வழியாக இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட இவரை பத்தி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், வணக்கம் கார்த்தி, வணக்கம்.
சார், நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த அர்ஜுன் ஆதவை பத்தி கடந்த ஒரு 15 நாட்களாவே சோசியல் மீடியால மிகவும் பிரபலமா பேசப்படுறாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் யார் அந்த நபர் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. எப்படி வந்து சசிகலா அறிமுகப்படுத்துக்கு அப்புறம் எடப்பாடி பிரபலமானாரோ அதே மாதிரி விஜயமா புத்தக வெளியீட்டுக்கு அப்புறம் பேசுனதுக்கு அப்புறம் அர்ஜுன் அதை ரொம்ப பிரபலமாயிட்டாரு. யாரு இந்த அர்ஜுன் ஆதவ்? அவரை பத்தி கொஞ்சம் சுருக்கமா அவருடைய பின்புலத்தை பத்தி சொல்லுங்களேன்.
கரெக்டு. அதாவது திலகவதி IPS அவரால் வளர்க்கப்பட்ட ஒரு நபர். அதே போல மிகப்பெரிய தொழிலதிபர் மார்டின், அதாவது லாட்டரி தொழிலில் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தினுடைய மருமகன் தான் ஆதவ் அர்ஜுன். அந்த ஆதவ் அர்ஜுன் என்பவர் மிகப்பெரிய ஒரு விளையாட்டுத் துறையினுடைய வீரர். இவர் வந்து மிகப்பெரிய அரசியல் திறனாய்வு ஒரு நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இவர் வந்து சமீப காலமாக அவர் பேசு பொருளாக இப்பொழுது இணைய வழியாகவும் வந்து கொண்டிருக்கிறது.
சரிங்க சார். சார், இவர் வந்து ஒரு அரசியல் வியூக வகுப்பாளர் அப்படின்னு சொல்றாங்களே, உண்மைதானா? இவர் என்ன மாதிரி அரசியல் வியூகம்லாம் வளர்த்து கட்சிக்கு எந்த கட்சிக்கு அதிகமாக ஒர்க் பண்ணியிருக்காரு?
ஆமா, கடந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல திறனாய்வு மிகப்பெரிய அரசியல் திறனாய்வு கொள்ளக்கூடிய இந்த கிஷோர் அவருடைய இவர் பணி செஞ்சிருக்கிறார்.
பிரசாந்த் கிஷோர்.
இவரும் ஒரு நிறுவனம் வைத்து நடத்திருக்கிறார். அதாவது தேர்தல் வீகு பார்க்கக்கூடிய, தமிழ்நாட்டினுடைய அரசியலுடைய சூழ்நிலையை வீகு பார்க்கக்கூடிய திறனாய்வு ஒரு நிறுவனத்தை நடத்தி இவரும் அதை போல பங்கு கொண்டிருக்கிறார். அந்த வகையில தான் திராவிட முன்னேற்றங்களுக்கு இவர் தொடர்பு முதல் முதலா இவர் அரசியலுடைய கணிக்கக்கூடிய நிறுவனத்தோட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் இவர் பணி செஞ்சிருக்கிறார். அந்த பணிக்கு பிறகு அவர் ஓரளவு தமிழ்நாட்டில் கூடிய பேசு பொருளா இருந்தவர் தான். ஆனால் அதிகமாக கிடையாது. விசிகாவுக்கு வந்ததுக்கு பிறகுதான் அவர் கொஞ்சம் பேசு பொருளா கிடைச்சாரு.
சரிங்க சார். இப்போ இவர் வந்து திமுகவில் ஐடி விங்கில் ஒர்க் பண்ணதான்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் சோசியல் மீடியால ஸ்டாலின் மருமகன் சபரீஷோடையும் அதே மாதிரி IT wing Prashanth கிஷோரோடையும் முதலமைச்சர் ஸ்டாலினோடையும் வந்து கூட இருக்கிற மாதிரி புகைப்படத்தெல்லாம் சமீப காலத்துல இணையதளத்துல வெளியிட்டிருக்காரு. அப்ப இவங்களுக்கான இருந்த நட்பு வந்து ஏன் பிரிஞ்சு வெளியே வந்தார் திமுக விட்டு? என்ன காரணம்? முதல்ல ஏன் சேர்ந்தாரு, ஏன் வெளியே வந்தாரு?
அதாவது இவருடைய மாமனார் வந்து மிகப்பெரிய லாட்ரி சாம்ராஜ்யத்துடைய சேர்ந்தவர் இல்லையா? ஆகையால அவருக்கு ஒரு அரசியல் தேவை. அந்த அரசியல் தேவைக்காக அவர் வந்து தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகத்தோட முதல் முதலா இவர் தொடர்பு கொள்றாரு. காரணம், இவருடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மருமகன் திரு சபரீசன் அவரோட இவர் நெருங்கிய நண்பரும் கூட. ஆகையால அந்த நண்பரோட இந்த பழக்கம் ஏற்பட்ட காரணத்தினால அவரோட சேர்ந்து 2000 14ல இப்போ நீண்ட காலத்துக்கு பிறகு அவர் திராவிட முன்னேற்ற கழகத்துல தன்னுடைய பணியை தொடங்கி இருக்கிறாருன்னு. அதுக்கு பிறகு வந்து இவர் வந்து நிறைய நிதிகள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தன்னுடைய பாண்டு மூலமா வழங்கியிருக்கிறார். காரணம் என்னன்னா, இவர் எப்படியாவது திமுக எப்படியாவது நம்மளும் ஒரு சட்டமன்ற அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்புக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய திமுக வளையத்துல இவர் இருந்திருக்கிறார். அதுக்கு பிறகு திமுக அவர்களுக்கு வழங்கப்படலை. ஆகையால அவர் வந்து அதனுடைய கருத்து வேறுபாடு.
அதாவது நீங்க சொல்றது வந்து 2021 எலெக்ஷனுக்கு வந்து ஒரு சீட்டு கேட்டிருக்காரு நீங்க சொல்றீங்களா?
ஆமா.
ஓகே. அப்ப அந்த சீட்டு வாங்கி சீட்டு கொடுக்கலன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, அவருக்கு வழங்கப்படலை. இவர் வந்து காரணம் என்னன்னா, இவர் வந்து ஒரு மிகப்பெரிய தொழிலதிபருடைய மருமகன். நாளைக்கு நம்மளுடைய குடும்ப அரசியலுக்கு இடையூறுவாக இருக்கும். ஆகையால இவரை வந்து அதிகமாக பணத்துக்காக பயன்படுத்தியிருப்பாங்களே ஒழிய அரசியலுடைய சூழ்நிலைக்கு மக்கள் நலத்திட்டத்திற்கு இவரை பயன்படுத்துவதற்காக திமுகவுக்கு அந்த எண்ணம் இல்லை. ஆகையால அவர் படிப்படியாக அவரை நீக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பார் நான் நினைக்கிறேன். ஆகையால அவர் அதுல திமுக இருந்து வெளியிருக்கிறார்.
ஓ, அதனால திமுக இருந்து விலகி விசிக சேர்ந்துட்டார். சார், ஒரு சமீபத்துல புத்தக வெளியீட்டு விழா நடந்தது, அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா நடந்தது. அதுல வந்து அர்ஜுன் யாதவும் கலந்துக்கிட்டாரு, விஜயும் கலந்துக்கிட்டாரு. இப்ப இங்கதான் பேசும் பொருளே ஆரம்பிச்சிருக்கு. அதாவது என்னன்னா, இவர் ஆக்சுவலா அங்க என்ன பேசினாரு, அர்ஜுன் யாதவ் என்ன பேசினாரு, என்ன பிரச்சனை ஆரம்பிச்சது அங்கிருந்து?
அவரு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மேல யாருக்குமே அவரு இருக்கும் பொழுது அவரு வந்து ஏமாற்றப்படுகிறார், பழிவாங்கப்படுகிறார். ஆகையால நிறைய பேர் திமுக காரங்க நிதியை வாங்கியிருக்கிறாங்க. அந்த நிதியை வந்து அவரால் இழந்திருக்கிறார். இந்த கோபத்துல அவர் என்ன பண்ண வர்றாருன்னா, என்ன தெரிஞ்ச மட்டும் அவர் வந்து ஒரு குடும்ப அரசியல் வேண்டாம், மன்னர் ஆட்சி இருக்கக்கூடாது, அந்த கோட்பாட்டுல வளரக்கூடாது அப்படிங்கிறத அவரு மேடையில பேசியிருக்கிறாரு. அதுக்கு உள்நோக்க காரணம் என்னன்னா, திமுக மேல இருக்கக்கூடிய அந்த கோபம் தான் நான் நினைக்கிறேன். காரணம்னா இவரு பாதிக்கப்பட்டிருக்கிறார், இப்ப பொருளாளவும் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, அவரை ஏமாத்தப்பட்டிருக்கிறதுனால மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காரு நான் நினைக்கிறேன். ஆகையால தான் அந்த மேடையில ரொம்ப ஆணித்தனமா, ஆக்கமா, ஆக்ரோஷமா பேசியிருக்கிறார்.
அதாவது மன்னராட்சி அப்படின்னு மன்னராட்சியில மக்கள் ஓட்டு போட்டு தானே தேர்ந்தெடுக்கிறாங்க. இது எப்படி மன்னராட்சி முறையா வரும்?
ஆமா, மன்னராட்சி வரக்கூடாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி தான் ஆளணும் அப்படிங்கறது அவருடைய கருத்து. அந்த அடிப்படையில சொல்றார்.
இல்ல அதாவது சார், இல்ல இப்ப ஆக்சுவலா இப்ப கலைஞரா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும் அப்படின்னா மக்கள் ஓட்டு போட்டு தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்ப இந்த இடத்துல எப்படி மன்னராட்சின்னு அவர் சொல்ல போச்சு அப்படின்னு நான் கேட்கிறேன். உதாரணத்துக்கு மன்னராட்சி அப்படின்னா பரம்பரை ராஜா, ராஜாக்கு அப்புறம் இளவரசன்,
அது கடந்த முறை கரெக்டு, நீங்க ஐயா சொல்றது கரெக்டு தான். 2 நாளைக்கு முன்ன கூட துணை முதல்வர் அவர்கள் இவருடைய செய்தி தொழில கூட அவர் சொல்லியிருக்கிறார், நான் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி தானே. யாரால தெரியப்பட்டது? அவருடைய
அமைச்சர் முதலமைச்சரால தான் செய்யப்படுது.
அவருடைய தாத்தா முதலமைச்சர். ஆகையால அவங்க வம்சாவளியில வந்த காரணத்தினாலதானே அவரு மக்களுக்கு தெரியப்படுகிறாரு. ஆகையால மக்கள் அவருக்கு வச்சிருக்கிறாங்க. அதுவும் அதிமுக
வாரிசு அரசியல், அதாவது என்ன சொல்ற, வாரிசு அரசியல் வேண்டாம்ன்றார்.
என்னங்க?
இல்ல, அதாவது என்ன சொல்றேன்னா வாரிசு அரசியல் வேண்டாம் அப்படின்னு சொல்ல வர்றாரா?
ஆமா, அது வாரிசு அரசியல் தேவையில்லைங்க. தமிழ்நாட்டினுடைய அரசியல் அந்த காலத்துல காமராஜர் காலத்துல இருந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி தான் இன்றைய வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் அதுக்கு ஒரு மாறுதலாக அமைந்திருக்கு. அது குடும்ப அரசியலாக தான் இருக்குது. அவங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர்லாம் பாத்தீங்கன்னா அவருடைய பிள்ளைகளை தான் சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினராக ஆக்கியிருக்காங்க.
சரிங்க சார்.
அது முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகம் குடும்ப அரசியல். அதே அவர் வெறுக்கிறார், அது வேண்டாம், தேவையில்லை, இங்க மன்னராட்சி.
சரி சரிங்க சார். இப்ப சரிங்க சார். இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா இது பேசிட்டாரு, இது ஒரு பிரச்சனையா உருவெடுத்துருச்சு. அப்ப விசிகா கட்சியிலிருந்து இவரை வந்து இடைநீக்கம் செய்ய சொல்லி திமுக அழுத்தம் கொடுத்ததான்.
அதாவது அவர் திமுகல இருந்து அவர் அடுத்தாக்குல விசிகாக்கு போறார்.
ம்
விசிகாக்கு எதுக்காக போறாருன்னா, வட மாவட்டத்துக்குள்ள வந்து அதிகமாக விசிகா வந்து ஓரளவு களம் காண்டிருக்காங்க. சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் வட மாவட்டத்துக்குள்ள அதிகமா இருந்திருக்கிறாங்க.
ம்
அந்த அடிப்படையில அவரு வந்து விசிகா பக்கம் போறாரு.
ம் ம்
விசிகாக்கு பக்கம் போகும்போது விசிகாவும் என்ன பண்றாரு, அந்த வலையிலையும் அவர் மாற்றுறார்.
ம்
அவங்களுடைய வலையிலையும் இவர் என்ன செய்யறாரு, தன்னுடைய பொருளாதாரத்தையும் பயன்படுத்துறாரு, பொருள் உதவி செய்கிறாரு.
ம் ம்
ஒரு கூட்டம் கூட கிட்டத்தட்ட திருச்சியில ஒரு விசிகானுடைய மாநாடனுடைய முழு பொறுப்பை இவர் தான் ஏற்றிருக்கிறார்.
ம் ம்.
முழு பொறுப்பு
ஓ, ஆமா, கேள்விப்பட்டேன். ம் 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 ம்
ஏத்து நிறைய செலவு செய்து எப்படியாவது நாடாளுமன்ற உறுப்பினராக விசிகா மூலமா நம்ம வாங்கிடணும் அப்படிங்கிற அர்த்தத்துல அவரு திருச்சியில மிகப்பெரிய மாநாட்டை வந்து
ம். ஓ, அதனாலதான் திருமா அவர்கள் வந்து புது தொகுதி கேட்டதோ எம்பி எலெக்ஷன்ல.
அதே தான் அவர் அதுக்கு தான் பொது தொகுதி கேட்டாரு.
ம்
நான் வந்து விசிகா முன்னாலே ஒரு சமுதாயத்துக்கின் கீழே இல்லை, ஆகையால இதை வந்து நான் பொது அரசியலமைப்பா நான் உருவாக்குறதுக்காகத்தான் நாகப்பட்டினத்துல கூட சட்டமன்ற உறுப்பினர்லாம் கொடுத்தாங்க.
ம் ம் ம்
அதே போல மாற்று அரசியல் சார்ந்தவங்களுக்கெல்லாம் வழக்குனாங்க. அதே போல நாடாளுமன்றத்துல எங்களுக்கு ஒண்ணு கொடுங்கன்னு பொது தொகுதி கொடுக்கும்போது இவருக்கு கொடுக்க கூடாது, ஆகையால இவரை கொடுத்தா நமக்கு சிக்கலாயிரும்னு திமுக திட்டம் தான். ஆகையால அன்னைக்கு கொடுக்கல, பொது தொகுதி கொடுக்கல. ஆகையால அங்கேயும் இவர் ஏமாற்றப்படுறாரு. திமுக அழுத்தத்தின் காரணத்தினால திருமாவளவன் அதை அந்த தொகுதியை அவரால் பெற முடியல. அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அந்த சூழ்நிலை ஏற்படுற காரணத்தினால தான் அவர் இப்போ விசிகவுடைய நிலைப்பாட்டையும் இந்த சூழ்நிலையில சொல்லப்பட்டிருக்கிறார் நான் நினைக்கிறேன்.
அதாவது சார், இப்ப என்னன்னா, இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, அதாவது திமுக அழுத்தம் கொடுத்தனாலதான் அவர் வந்து இடைநீக்கம் செஞ்சாங்கன்னு. ஏன் பெர்மனண்டாவே நீக்கம் பண்ணிருக்க வேண்டியது? எதுக்கு இடைநீக்கம் அப்படின்னு ஒரு 6 months 6 மாசம் வரைக்கும் தனக்கு இடைநீக்கம் அப்படின்னு சொல்றாங்க? பெர்மனண்டாவே நீக்கிருக்க வேண்டியது விசிகா கட்சியிலிருந்து அவரை.
அதாவது இடைநீக்கம் என்பது அந்த கட்சியில அவர் திருமாவளவன் சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, ஒருவரை உடனடியாக நாங்கள் நீக்குவதல்ல, அதை நாங்க வந்து ஒரு இடைக்கால நீக்கம் தான் கொடுப்பாரு என்பதை அவருடைய கருத்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அது உண்மை அல்ல. திமுகவினுடைய அழுத்தத்தின் காரணத்தினாலதான் அவரை வந்து இடைநீக்கம் செய்திருக்கிறாங்க. காரணம், அன்னைக்கு அம்பேத்கருடைய நூல் வெளியீட்டு விழால அவர் கூறிய கருத்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலாக இருக்கிறது. அந்த வார்த்தை சொற்கள் எல்லாமே திமுக பாதிக்கும் அளவுக்கு நிலை ஏற்பட்ட காரணத்தினால தான் அவர் திருமாவளவன் அழுத்தம் கொடுத்து அவர் உடனடியாக நீக்கணும்னு சொல்லி அவர் சொல்லப்பட்டிருக்கிறாங்க. அது உண்மைதானே. ஆனா திருமாவளவனுக்கு முழுமையாக எண்ணம் உண்டா இல்லையா என்பதை கொஞ்சம் கணிக்க வேண்டிய விஷயம் இருக்கு. ஏன்னா அவரு இப்போது வரைக்கும் அவருடைய கருத்துல அவர் முழுமையாக நீக்கவில்லை என்ற ஒரே போர்வையில சொல்லிக்கிட்டு வர்றாரு. அது என்ன காரணம் என்றால், இவரும் நிறைய திருமாவளவனும் அவர்கிட்ட இருந்து நிறைய நிதிகள் வாங்கியிருக்கலாம். அந்த மாநாடுக்கான முழு செலவுல சேர்த்திருக்கிறதுனால அவருக்கும் கொஞ்சம் ஒரு சங்கடத்தை ஏற்படுத்திருமோ என்ற ஐயம் அவருக்கும் ஒரு இருக்கு. அதான் உண்மை.
விசிகால ஏற்கனவே நிறைய பொறுப்பாளர் இருக்கிற மத்தியில இவர் திருச்சி மாநாட்டுல தான் ஆன்லைன் மூலமா உறுப்பினராக சேர்ந்தேன்னு சொல்லி உறுப்பினர் அட்டை அன்னைக்கு தான் வழங்குறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிற சூழ்நிலையில நிறைய பொறுப்பாளர் இருக்கிற மத்தியிலேயே இவருக்கு எடுத்தோடனே வந்து பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்குறாங்களே, அதனால ஃபண்டிங் கொடுத்தனால தான் கொடுத்தாங்க அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
அதானே உண்மை, அதானே உண்மை. அவர் கட்சியில நீண்ட காலமா பயணித்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவர் கட்சியில அவரோட உறுப்பினரா சேரும் பொழுது, அவர் மதுரை மாவட்டத்தில இருந்து அவர் மதுரை மாவட்டத்துல ஒரு கட்சி அமைப்பை ஏற்படுத்தும் பொழுது கூட அவரோட கட்சியோட பயணித்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த கீழ வளவுல இருக்காங்க நிறைய. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய 18ஆம் குடியில ஒருத்தர் இருந்திருக்கிறாரு. அது நிறைய பேர் இருந்திருக்காங்க, அவரோட சார்ந்து பயணிச்சிருக்கிறாங்க. அவங்களும் இப்ப இருக்கதான் செய்தாங்க, கொடுக்கலையே. இவருக்கே அதிகமா கொடுக்குறாங்க, முக்கியத்துவம் கொடுத்தாங்க. எல்லா நிகழ்வுல இவருக்கு முக்கியத்துவம் அதான் காரணம் என்னன்னா, இவரு மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர் மார்ட்டினுடைய மருமகன், அதே போல IPS திலகவதியுடைய வளர்க்கப்பட்ட ஒரு மாபெரிய ஒரு அறிவாளி.
ஃபண்டிங் பண்ணனால.
ஆகையால இதுக்குள்ள உண்மைதான், அதுதான் காரணம். அதாவது இவர்கிட்ட இருந்து நிதி பெறுவது, இவர்கிட்ட இருந்து உதவி பெறுவது, இதைத்தான் அவர் வந்து பயன்படுத்தியிருப்பார். அதனாலதான் அவருக்கு பொறுப்பு, அவ்வளவு பெரிய பொறுப்பு எடுத்த உடனே அவருக்கு மாநிலத்தினுடைய துணை பொதுச் செயலாளருங்கிறதுலாம் மிகப்பெரிய பொறுப்பு. அந்த பொறுப்பு அவர் வழங்கியிருக்காரு. அவருடைய அருகாமையிலே வைத்திருக்கிறார். பல முறை அருகாமையிலே அவருடைய நிகழ்ச்சிகள் எல்லாம் அவர் கலந்திருக்கிறார்ல. காரணம் என்னன்னா அதான் காரணம். ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலதிபருடைய மருமகன், அதுக்காக பயன்படுத்தினார், பயன்படுத்தி முடிச்சிட்டார். அவரையும் அவராலையும் இப்போ இவர் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்.
சரிங்க சார், நம்ம அடுத்த விஷயத்துக்கு வருவோம். சில நேரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. அதாவது நான் விசிகா கட்சியிலிருந்து முழுமையாக விலகுகிறேன், என்னால் வந்து வெளியே சுதந்திரமா பேச முடியல, அதனால விசிகா கட்சியிலிருந்து முழுமையாக நான் வந்து என்னை விலக்கிக் கொள்கிறேன் அப்படின்ட்டு அர்ஜுனவாதாவே சமீபத்தில் சோசியல் மீடியாவில் போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. அப்ப விசிகா கட்சியிலிருந்து திமுக கட்சியிலிருந்து விசிகா கட்சிக்கு வந்திருக்காரு. விசிகா கட்சியிலிருந்து திரும்பி மறுபடியும் புதுசா கட்சி ஆரம்பிப்பாரா, இல்ல ஏதாவது ஒரு பிரபலமான கட்சியில போய் இணைஞ்சுக்கிடுவாரா? அந்த பிரபலமான கட்சி என்ன கட்சின்னு உங்களுக்கு எதுவும் உங்க கற்பனை எதுவும் சொல்ல முடியுமா?
அதாவது அவர் வந்து ஒரு புதியதாக ஒரு அரசியல் கட்டமைப்பை ஏற்படுத்துவது என்பது சாத்தியக்கூறு அல்ல. காரணம் என்னன்னா, ஒரு அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில பிரபலமா ஒன்றும் அவர் ஒன்றும் அவ்வளவு ஏற்றுக்கொள்வது போல இருக்காது. காரணம் அது அவர் அந்த முடிவை எடுக்க மாட்டார். ஏன் எடுக்க மாட்டார்னா, நம்ம ஒரு அரசியல் உள்ளோடதான் நம்ம இணைந்து செயல்படும் தான் விரும்புவார் போல தெரியுது. சமீபத்தில் அந்த புத்தகத்தினுடைய வெளியீட்டு விழால, அம்பேத்கருடைய புத்தகத்தினுடைய வெளியீட்டு விழால அவர் விஜயை அழைத்திருக்கிறார்ல. விஜயனுடைய மேடையில தானே அவர் அர்த்த சொல்லியிருக்காரு. விஜயனுடைய கொள்கையை கிட்டத்தட்ட உடன்பாட்டோடு தானே அவர் பேசப்பட்டிருக்கிறார். விஜய் என்ன கொள்கையில் அவர் இருக்கிறாரோ அந்த கொள்கை கிட்டத்தட்ட அவர் பேசியதும் ஆய்வு செய்தா ரெண்டும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பொருத்தமாக தானே இருக்கு. ஆகையால இவர் ஒரு வகையில விஜயோட இவர் சேருவார். அது மாதிரி அது எனக்கு என்னமோ அது தெரிகிறது. காரணம், விஜய்க்கு ஏன் தேவைப்படுகிறது என்று பார்த்தா, விஜய் கட்சியில இரண்டாம் கட்ட தலைவர்கள் தேவைப்படுது இல்ல.
இல்ல, விஜய் கட்சியில ஆல்ரெடி இல்ல ஒரு விஜய் கட்சியை இரண்டாம் கட்ட தலைவரா அறிமுகம் புஸ்ஸி ஆனந்த் வந்து ரொம்ப அறிமுகப்படுறாரு.
அவருக்கு
அதாவது விஜய்க்கு அடுத்தபடியா பொதுச் செயலாளர் அப்படின்ற பதவி கொடுத்திருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் வந்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சு மாவட்ட பொறுப்பாளர், தொகுதி வாரியா பொறுப்பாளர் நியமிச்சுட்டு சிறப்பாக கட்டமைச்சிட்டு இருக்க சூழ்நிலை நீங்க வந்து இரண்டாம் கட்ட தலைவரே இல்லைன்னு சொல்ல எப்படி சொல்றீங்க?
அது கரெக்டு. ஆனந்த் ஐயா வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து நீண்ட காலமாக விஜயோட பயணித்து வருகிறார், அது மாற்று கருத்து அல்ல. அதே போல அரசியலுடைய சூழ்ச்சிகள் தெரியணும்ல, அரசியலுடைய வழிமுறைகள், அரசினுடைய எதிர்வினைகள்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து அவருடைய புஸ்ஸி ஆனந்த் அவருடைய பழக்க வழக்க, அவருடைய குணங்கள் எப்படி கொஞ்சம் மாறுறதால தான் தெரியுது.
ம். ம்.
ஆகையில அவர்கிட்ட விஜய்க்கு அடுத்த புஸ்ஸி ஆனந்த் தான். புஸ்ஸி ஆனந்துக்கு நிகரா வேற அவருடைய அமைப்புல முக்கிய கிடையாதுனால ஒருவேளை இவரு விஜயானந்துக்கு ஈக்குவலா அவருக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறோ அதே போல கொடுக்கலாம், கொடுத்து அவரு விஜயோட இருந்து செயல்படுவார் என்று தெரியுது.
ம். இல்ல இல்ல. ம்.
அநேகமா இவர் கூடிய விரைவில் இன்று இல்லை ஒரு 2 அல்லது 3 நாட்களுக்குள்ள அவர் உண்மையிலே அறிவிச்சிருவார்.
ஓ. ம்.
எப்படியாவது
ஓ, அப்ப நீங்க சொல்ல வர்றது, அதான் சொல்ல வர்றது பாத்தீங்கன்னா, இந்த விஜய் கட்சியில சேர்றதுக்காக தான் இவர் வந்து இந்த மாதிரி பேசுறதாகவும் கட்சியை விட்டு விலகினதாகவும் சொல்ல வரீங்களா?
விஜய் கட்சியில் சேருவதற்கான முதல் கட்ட திட்டம் என்னன்னா, திமுக மேல இருக்கிற கார்பரேஷன் காரணத்தினால திருமாவளவனை திமுக இருந்து எடுக்கப்பட வேண்டும், அவர் வெளியேற்றப்பட வேண்டும்.
ம். ம். ம்.
அப்ப விஜய் என்பது அவருடைய மாநாட்டில் சொல்லப்பட்ட கூட்டணி அரசை தான் நாம் அமைக்க போகும்போது இவரை அழைத்து கொண்டால் விஜய் மூலமாக ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தலாம் என்ற எண்ணத்தோடு, விசிக மேல ஒரு நல்ல எண்ணத்தோடு, ஒரு பரஸ்பரத்தோட நல்ல எண்ணத்தோடு அர்ஜுன் நினைத்திருக்கலாம் இல்லையா?
ம். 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 ம்.
அந்த அடிப்படையில தானே அவரை புத்தக வெளியீட்டாளருக்கு அவரை அழைக்கிறாரு. அந்த புத்தக வெளியீட்டாளருக்கு அழைக்கும் பொழுது அந்த நிகழ்ச்சியிலும் கூட திருமாவளவன் வேணால் அவர் வெளிப்பகுதியில் இருந்து கொள்ளலாம், ஆனால் உள்ளுக்குள் இந்த நிகழ்விலே நான் கலந்து கொள்ள என்ற வேதனை அவருக்கு இருக்கும் என்று பதிவு அழுத்தம் திருத்தமாய் பதிவு செய்திருக்கார்.
ம்.
ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்களா, விஜயும் சொல்லியிருக்கிறாரு, அர்ஜுனும் சொல்லியிருக்காருல்ல, ரெண்டு பேருமே சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது திருமாவளவன் ஒரு நிலையான, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தையும் நாம் பகிர்ந்து கொள்ள முடியாத சூழ்நிலை அமைந்து விட்டோம். ஆனால் வருங்காலத்தில் ஒரு நல்ல ஒரு அரசியலுடைய சூழ்நிலை உருவாகி வருகிறது. ஆகையால இந்த சூழ்நிலையை நாம் எப்படி கையாள்வது என்பதை அவர் உள்ளளவில் எண்ணிக்கொண்டுதான் இருப்பார். திருமாவளவன், தொல் திருமாவளவன் என்பவர் மிகப்பெரிய தமிழ் தேசிய ஒரு உடன்பாடு உள்ளவர். அவர் கிட்டத்தட்ட தமிழனுடைய ஒரு மிகப்பெரிய பற்றாளர். ஆகையால அவருக்கு கொஞ்சம் மனதளவ ஒரு நிறைவு இருந்திருக்காது. ஆகையால அவர் மன கஷ்டத்திலாம் இப்பொழுது இருப்பார். ஆனாலும் கூட இவர் ஆதவ் அர்ஜுனா வந்து அவர் கூறிய கருத்து கொஞ்சம் அவருக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் கூட அது ஒரு வகையில் சரிதானா என்ற ஒரு எண்ணமும் திருமாவளவனுக்கு எண்ணலாம் என்று நான் கருதுகிறேன்.
அதாவது என்னதான் பேசியிருந்தாலும் அவர் சரியான பாதையில தான் போறாரு அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்கன்றத நான் புரிஞ்சுக்கிறேன். இப்ப கடைசியா ஒரு கேள்வி மட்டும் உங்கள்கிட்ட கேட்கிறேன் சார், சுருக்கமா மட்டும் சொன்னா சிறப்பா இருக்கும். அதாவது இப்படி இருக்கிற சூழ்நிலையில தமிழ்நாட்டோட அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? சுருக்கமா கொஞ்சம் சொல்லுங்க.
இப்பொழுது தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழ்நிலை தண்ணியை கலக்கிவிட்ட மணிக்கு இருக்கு, தெளிவில்லை. எந்த அரசியல் தலைவர்களும் இப்ப தெளிவில்லாம தான் இருக்காங்க. திமுக தெளிவில்லாம இருக்காங்க, அதிமுக தெளிவில்லாம இருக்காங்க, பாரதிய ஜனதா தெளிவில்லாம தான் இருக்காங்க. இன்னைக்கு பெரும் பெரும் கட்சிகளாக ஆண்டு கொண்டிருக்கின்ற தேசிய மத்திய மாநிலத்தில் ஆண்டு கொண்டிருக்கிற ரெண்டு கட்சிகளும் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இன்னும் தெளிவில்லாம தான் அமைந்திருக்கிறது. அதே போல அதிமுகவும் இன்றைக்கு நடந்த கூட்டத்துல கூட எடப்பாடி அவர்கள் பேசியிருக்கிறாரு, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், மக்கள் நம் பக்கத்தில் தான் இருக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். ஆனால் அது சாத்தியக்கூறு என்பது அவனுடைய தேர்தல் காலத்துக்கு வியூகங்களை தான் இனி வகுக்கும். ஆனா இப்பொழுது கூட்டணி வருங்காலத்தில் என்ன பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டில் தனிப்பெருமை பெருமா என்பது சற்று யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஒரு கூட்டணி அரசு தமிழ்நாட்டில் ஆளலாம் கூட வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கிறது. திமுக மேல் மக்கள் அதிருப்தியை தான் இருக்கிறார். இன்னைக்கு கூட வேல்முருகன் அவருடைய கூட்டணி கட்சியில இருக்கிறாரு, பண்ருட்டியினுடைய சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர். அவர் கூட இப்போ சமீபத்துல இன்றைக்கு பேட்டியில கூட திமுக அரசு மேல மிகப்பெரிய சாடி இருக்காரு. இப்போ மக்கள் எப்படி கூற முடியும்? மக்கள் கொஞ்சம் மாற்றம் தான் ஏற்படுவார்களே என்று கருதுகிறது என் நினைக்கேன். மற்றம் கொஞ்சம் மாற்றம் ஏற்படும் போல தெரிகிறது. ஆனால் ஒரு மாதத்துக்குள் தமிழ்நாட்டினுடைய நிலை என்பதை ஓரளவு புரிந்து கொள்ளலாம் என்று நான் கருதுகிறேன். ஆனால் இன்றைக்கு சூழ்நிலை எல்லா அரசியல்களையும் தன் நிலையை இழந்து கொண்டு தன்னுடைய வளர்ச்சி பாதையை உருவாக்குவதற்கு ஒரு புதியதொரு தமிழ்நாட்டை உருவாக்கும் மாணிக்கு ஒரு காட்சி தான் அளிக்கிறது.
ரொம்ப நன்றி சார். நீங்க வந்து அர்ஜுனாவை பத்தி தெளிவா சொன்னதுக்கும் அவரை பத்தி பின்புலத்தையும் அரசியல் நடந்த நகர்வுகளை பத்தி ரொம்ப தெளிவா சொன்னீங்க. உங்களுடைய புறான நேரத்தை எங்களுக்கு பயன்படுத்த மிக்க நன்றி சார். மீண்டும் நிகழ்ச்சியை நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தோழா கார்த்திக்.
நன்றி, வணக்கம். ஆ பொற்கை பாண்டியன்.